ஏன் ராமையர், மாமா வரலன்னு என்ன? நீங்க வயசுல மூத்தவர், பூஜையை ஆரம்பிச்சுட்டு அடுப்பை பத்த வைக்க வேண்டியதானே?
ஏண்டா அடுப்பு பத்த வைக்கிறதா பெரிய விஷயம்? சமைக்கிறது யாருடா? அண்ணாவோட கைபாகம் இந்த சிட்டிக்கே நன்னா தெரியும்டா. அவரை நம்பித்தான் கல்யாணம் பண்றவா புக் பண்ணிருக்கா.
அதெல்லாம் சரி, இப்ப அவர் வரலையே, என்ன பண்றது?
கார்த்தால ஆத்தேன் தானே வந்த நீ, ரெண்டு பேரும் தினம் ஒன்னா தானே வருவேள். அண்ணா உங்ககிட்ட ஒண்ணும் சொல்லி இல்லையா?
ஆமா மாமா, காத்தால நான் ஆத்த விட்டு கிளம்பும் போது டே எனக்கு லேசா நெஞ்சு கரிக்கிறது, நீ முன்னாடி போ, நான் பூஜையை முடிச்சுன்னு வந்துடுறேன்னு தான் சொன்னார்.
அப்பா, இந்தாங்கப்பா காஃபி. அப்பா, என்னப்பா இது உடம்பு இப்படி கொதிக்குது? இப்படியா போய் குளிச்சீங்க?
இன்னைக்கு ஒரு கல்யாணம் இருக்குமா, குட்டியை முதல்ல அனுப்பிச்சிட்டேன். இருந்தாலும் நானும் போனமேங்கிற ஒரு வேகத்தில் குளிச்சுட்டேன். உடம்பு ரொம்ப அசதியாக இருக்கு.
கொஞ்ச நேரம் படுங்கப்பா.
வேண்டாம்மா, என்னமோ பண்ணுது. பக்கத்தில் ஒரு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போம்மா.
வாங்க.
குட்டி, ஒரு காரியம் பண்றியா? ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு நேரா அண்ணாவுக்கு போய் அண்ணாவுக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு வந்துடுறியா?
நீங்க என்ன விளையாடுறீங்களா? நாம இருக்கிறது தாம்பரம் சானிட்டோரியம் பக்கத்துல. இங்க இருந்து நான் வெஸ்ட் மாம்பலம் போயிட்டு வரதுன்னா 2 மணி நேரத்துக்கு மேல ஆயிடும். முகூர்த்தமே முடிஞ்சிடும் அதுக்குள்ள.
மாமா, அண்ணா நல்லா இருந்தா வராம இருக்க மாட்டார். இனிமேல் அவரை எதிர்பார்க்கறத விட்டுட்டு மேற்கொண்டு என்ன செய்யலாம் அதை யோசிங்க மாமா.
அதுதான் சரி. ராமையர், பேசாம நீங்க பொறுப்பெடுத்துன்னு எல்லா காரியங்களும் ஆரம்பிங்க, நாங்க ஒத்தாசைக்கு இருக்கோம்.
ஆமா மாமா.
என்ன குட்டி, எனக்கு சமைக்க தெரிஞ்சா மடபடன்னு சமைக்க ஆரம்பிச்சிட மாட்டேனா? அந்த காலத்திலேயே பால் பாயசம் பண்றது ஸ்வீட் பண்றது என்ன போட்டுட்டா போதும் போதாத்துக்கு பால் பாயசம் ராமையர்னு பேருக்கு முன்னாடி பட்டை வேற ஒட்டின்ட்டு இந்த ஸ்வீட் பண்றதுல ஜீனியஸ் நான் பேர் எடுத்தனால எதையும் கத்துக்க முடியாம போயிடுத்துறா.
ஊர்ல பாதி பேருக்கு சக்கரை வியாதியே உங்களாலதான். பெரிய பாயசம் எக்ஸ்பர்ட்டா. பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல இலைய போட சொல்ல போறா. சமையல் ரெடி இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா உங்க ஜீனியஸ் பட்டத்துக்கு ஒரு வாழை கட்டி தொங்க விட்டுருவா. ராமையர், இப்படி பண்ணிடலாமா? சம்பந்திக்காரால் நேரா பார்த்து உண்மையை சொல்லிடுவோம். நம்மளால இன்னைக்கு சமையல் முடியாது, நீங்க பேசாம ஹோட்டல்ல ஏற்பாடு பண்ணிக்கணும்னு சொல்லிடுவோம்.
ஏய் குட்டி, ஹோட்டல்ல எதுக்குறதுனா கூட எத்தனை ஹோட்டல் தான் எடுப்பாவா?
மாமா, பேசாம ஆண்டு மேல பாரத்தை போட்டு நீங்க கற்பூரத்தை காட்டுங்க, என்ன நடக்கிறதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரோ ரட்சிது.
என்ன குட்டி, நீ என்ன சொல்ற?
நான் ஆரம்பத்துல இருந்து இதை தான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க பூஜையை ஆரம்பிங்க, மத்ததை பாத்துக்கலாம். நம்ம வாங்க.
என்னது? ஏம்மா சீதா, அப்பா வரல?
ஏம்மா சீதா, நடராஜன் நான் வரலையா?
அண்ணா வரல.
ஏம்மா கேட்டுட்டு இருக்கோம், பதில் சொல்லுமா. சீதா, நீ நேரா உள்ள வந்து வேலையை ஆரம்பிக்கிற, உன் மாமா வரலையா?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன். முதல்ல பூஜை பண்ணிட்டு அடுப்பு பத்த வைப்போம்.
அண்ணாக்கு என்னமாச்சு?
வேலை செஞ்சுக்கிட்டே பேசுவோமே. அப்பா என்கிட்ட எல்லாம் விவரமா சொல்லியிருக்காரு. நான் தான் இன்னைக்கு சமைக்க போறேன். அதுக்கு நீங்க எல்லாரும் உதவி பண்ணணும்.
என்ன அது?
கூப்பிடுங்க.
நமஸ்காரம்.
இங்க
ஓ
சீதா, என்னம்மா இது? நீ ஒரு பொம்மநாட்டி, உன்னால கல்யாண சமையல்லாம் சமைக்க முடியுமா?
என்ன அப்படி கேட்டுட்டீங்க? ஆம்பளைங்க நீங்களே இது ஒரு தொழிலா எடுத்து செய்றீங்க. சமைக்கிறதுக்குன்னே பிறந்தவங்க நாங்க. கோபுர பால் பாத்திரம் ரெடியா?
ரெடிமா.
மாமா சாதத்துக்கு ஓலை ஏத்துங்க.
தோ தோ ஆயிடுத்துமா.
பா சீதா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. உங்க வீட்டுல சமைக்கிற சரி, அங்க என்ன ஒரு 5-6 பேருக்கு ஒரு கூட்டம் 5 வாரம் ஏதோ பண்ணி போட்டுடலாம். இது கல்யாணமா 1000 பேருக்கு சமைக்கணும், சாதாரண விஷயம் இல்லை இது.
இது சாதாரண விஷயம் இல்லைன்னு எனக்கு தெரியும் மாமா. நெருப்புலையும் புகையிலையும் நின்று வேலை செஞ்சாலும் எங்க அப்பா இந்த வேலையை தெய்வமா நினைச்சிட்டு இருக்காரு. அந்த தெய்வத்து மேல நம்பிக்கை வச்சு வந்திருக்கேன்.
அதுக்கு இல்லம்மா, உன்னால இது முடியுமா?
குட்டி, சீதா யாரா? நடராஜனாவோட பொண்ணு. அவ நினைச்சா நிச்சயம் முடியும்டா.
அப்புறம் பேசலாம், முதல்ல வேலையை பாருங்க.
நடராஜன் பொண்ணே தான்.
அம்மா சீதா, சமையல்லாம் முடிய போறது, இப்போ சொல்லு. அண்ணாவுக்கு என்னாச்சு? நன்னா இருந்தா வராம இருக்க மாட்டாரேம்மா.
அப்பாக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி லேசா நெஞ்சு வலி.
என்னம்மா சொல்ற? அவருக்கு என்னாச்சு? இப்ப எப்படி இருக்கார்?
பதட்டப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. 2 நாள் ரெஸ்ட் எடுக்கணும்னு டாக்டர் நர்சிங் ஹோம்லேயே அட்மிட் பண்ண சொன்னார்.
ஆஸ்பத்திரியில இருக்கார் மாமா?
ஆமா குட்டி மாமா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஆஸ்பத்திரி இல்ல, அங்கதான் அட்மிட் பண்ணிருக்கேன். சரியா தூங்குறது இல்ல, தூக்க மாத்திரை கொடுத்துருக்காங்க. அந்த நிலைமையில கூட நான் இங்க என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எல்லாம் விவரமா சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. மாமா, இதுல கொஞ்சம் உப்பு பாருங்க, பத்தலைன்னா மறுபடியும் போட்டுக்கலாம்.
அதுக்கு என்ன பார்த்துட்டா போச்சு.
சூடா இருக்கு.
ஆஹா, பேஷ் பேஷ், ரொம்ப பிரமாதமா இருக்கே. குட்டி, என்ன காத்தோட பேசிட்டு இருக்கியா? குழந்தைக்கு வேர்க்கு தோணும், வேகமா விசிற வேண்டியதானே.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், கொடுங்க.
ஏ கோபி, நீ அடிக்கடி பந்தி பக்கம் போயிட்டு வந்திய, சமையலை பத்தி என்னடா பேசிக்கிட்டாங்க?
ஏன்டா அவசரப்படுற? ஒப்பந்தக்காரா எப்படி இங்க வர போறா? அவ வந்தா தெரிய போறது இவருடைய கைபாகம் எப்படின்னு.
எப்படி தெரியும் மாமா?
அம்மா, ஒப்பந்தக்காரா பேசின படத்தை விட குறைச்சு கொடுத்தான்னு வச்சுக்கோ, அவளுக்கு திருப்தி இல்லை அப்படின்னு ஒரு அர்த்தம். பேசின படத்தை அப்படியே கொடுத்தான்னு வச்சுக்கோ, ஓகே அப்படின்னு அர்த்தம். பேசின படத்துக்கு மேல வச்சு கொடுத்தான்னு வச்சுக்கோ, பரம சந்தோஷம், பரம திருப்தின்னு அர்த்தம்.
ராமையர், நீர் தனியா சமைச்ச இடத்துல உமக்கு ஏதாவது பரம திருப்தின்னு அதிகமா கொடுத்துருக்காங்களா?
நான் தான் கையை விட்டு கொடுத்துருக்கேன்.
சரியா போச்சு
குட்டினா, அங்க பாருங்க, சம்பந்திக்காரங்க வந்துட்டு இருக்காங்க.
அப்படின்ட்டு சம்பந்திகாரங்கிட்டே சொல்றீ, இங்க சொல்றா. ராமையர், இந்த ஜிபாகர் அவர் தான் பொண்ணுக்கு அப்பா, அவர் தான் அட்வான்ஸ் கொடுத்தவர் அவர். ஏ நீ ஏந்துக்க வேண்டாம், உட்காந்தேரு, ஒன்றும் வித்தியாசம் தெரியாது.
நளபாகா நடராஜனங்க,
ஏ எதுக்கா இப்போ அவரை போய் நீங்க கேட்டு இருக்க?
முதல்ல கூப்பிடுங்க அவரை.
அண்ணா, அது பாருங்கண்ணா, கல்யாணம்னா சமையல்லாம் அந்த காரம் புளி கொஞ்சம் அப்படி இப்படி இப்படி தான் இருக்கும். அதான் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி கோவப்படக்கூடாது.
பாத்தீங்களா, இவ்வளவு வருஷம் அனுபவம்னு சொல்றீங்க, நாங்க இங்க என்னத்துக்கு வந்திருக்கோம்னு இன்னும் நீங்க புரிஞ்சுக்கலையே. பந்தியில உட்கார்ந்த எல்லாரும் நளபாக நடராஜனோட சமையல் ஏன் ஒண்ணு பெருமையா பேசிக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா, அதனாலதான் உங்க கையில இருக்க மோதிரத்தையாவது நடராஜன் கொடுங்கன்னு சொல்லி சகதர்மணி சொல்லிட்டா.
அப்போ ஓகே.
அதான் கேட்கிறேன், அவர் எங்க?
நீங்க நட்ராஜ மாமாவுக்கு தான் மோதிரம் போடணும்னா நர்மதா நரசிங்கமுக்கு தான் போகணும்.
என்ன சொல்றீங்க?
அவர் இன்னைக்கு வரல, உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில் இருக்கார்.
அப்ப இன்னைக்கு யார் சமையல் பண்ணது?
இன்னைக்கு சமைச்சது நளபாக நடராஜ மாமாவோட பொண்ணு சீதா தான்.
ஓஹோ.
ஏமா, நடராஜன் பொண்ணம்மா நீ சமையல் ரொம்ப நல்லா இருந்ததுமா. 8 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். கல்யாணத்தை பத்தி யாருமே பேசல, உன் சமையலை பத்தி தான் பேசிட்டு இருந்தா.
பந்தி அமையறதே நல்ல சகுனம்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்குமா.
இந்தாம்மா, இத நான் பரிசா கொடுத்தேன்னு அப்பா கிட்ட கொடுத்துடும், வாங்கிக்கோ. இதை பாருமா, இது நான் பிரியப்பட்டு கொடுத்தது. மற்றபடி பேசின தொகையெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டோ உள்ள வந்து வாங்கிக்கோ.
அம்மா சீதா, நலபாகம் நடராஜன் நான் சமையல்னா வந்தவா யாருமே கையை நடைக்காம போக மாட்டா. இன்னைக்கு அதுல ஏதாவது தப்பு நடந்துருமோன்னு பயந்துட்டே இருந்தேம்மா நான்.
புராணத்துல தான் ராமதூதர்னு அந்த சீதைக்கு அடையாளம் காட்டுறதுக்காக ஆஞ்சநேயர் அவ கையில மோதிரத்தை கொடுத்தார். இப்ப சம்பந்தி உன் கையில கொடுத்த மோதிரம் இந்த சீதை யாருன்னு உலகத்துக்கே அடையாளம் காட்ட போறதுமா. சீதா, நீ நம்ம நடராஜ மாமா பொண்ணுங்கிறதுக்காக சொல்லல, சமாளிச்சுட்டேன். அன்னபூர்ணி, அன்னபூர்ணி நீ.
குட்டி குட்டி, பெரிய வார்த்தைலாம் சொல்லாதீங்க. நான் ஒருத்தி அதெல்லாம் செய்ய முடியுமா? நீங்கெல்லாம் கூட இருந்து உதவி பண்ணதுனால தானே இன்னைக்கு அப்பா பேர் காப்பாற்ற முடிஞ்சது.
அம்மா இப்ப எப்படி இருக்கு? நாங்க ஆஸ்பத்திரியில போய் விசாரிச்சோம், நீங்க பாட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னாங்க.
ஏன்பா அதுக்குள்ள வீட்டுக்கு வந்துட்டீங்க? டாக்டர் என்ன சொன்னாரு? 2 நாள் அங்கேயே தங்கி ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னாரா இல்லையா?
நீ ஆஸ்பத்திரி விட்டு போன பிற்பாடு நானே டாக்டர்கிட்ட கேட்டேம்மா, இது சாதாரண நெஞ்சு வலி தான், நீங்கள் வீட்டில் கூட போய் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொன்னார். ஏன் வீணா ரெண்டு பேரும் பதட்டப்படுறீங்க?
என்னண்ணா நெஞ்சு வலின்னு சாதாரணமா சொல்றேன்?
எனக்கு ஒன்றும் ஆகலை, ஏன் வீணா பயப்படுறீங்க? அவன் பந்தி எல்லாம் அங்கே ஒழுங்கா நடந்ததா? நான் ஆஸ்பத்திரியில் வந்து படுத்துக்கிட்டுனா அங்கே என்ன ஆச்சோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன்.
அதை ஏன் கேட்கிறேன் மாமா, ஆரம்பத்துல நாங்களும் ரொம்ப பயந்துதான் இருந்தோம். என்னடா அது இன்னைக்கு கல்யாணத்துல ராமையர் சாப்பாடு தானே தள்ளெழுத்துன்ட்டு. நல்ல வேளை சீதா வந்து அடுப்பை பத்த வச்சாலோ இல்லையோ, அப்பதான் எங்களுக்கு தெம்பே பிறந்தது.
ஆமாண்ணா, குட்டி சொல்றது உண்மைதான். சீதா மட்டும் அங்க வராம இருந்திருந்தா இன்னைக்கு பந்தியே நடந்திருக்காதண்ணா.
சீதா அவசர அவசரமாக என்னை ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு அங்கே புறப்பட்டு வந்திருக்கா. உனக்கு நான் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டேம்மா.
இதுல என்னப்பா கஷ்டம் இருக்கு? 30 வருஷமா நீங்க இந்த குடும்பத்துக்காக கஷ்டப்படுறீங்க, அதை விடவா?
அது ஒரு தகப்பனோட கடமைம்மா. அது சரி, கல்யாணத்தில் சாப்பிட்டு போனவங்க ஓரளவுக்காக சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா?
ஓரளவுக்கா உங்க சமையலை விட இன்னும் நல்லா இருக்குன்னு சொன்னா.
மாமா
சரி சொல்ல.
என்னம்மா அது சொல்லட்டுமா? உன்னை பத்தி தானே சொல்றான், எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
வித்யா மாமா, நீங்க கூட இனிமே வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுத்துங்க. நீங்க ஸ்பாட்டுக்கு வராதீங்க. நீங்க அங்க வந்தா கண்ணா பின்னான்னு கத்துறலா, இன்னைக்கு ஒரே குழம்பு போய் நான் உப்புக்கு பதிலா பருப்பு, பருப்புக்கு பதிலா சர்க்கரைன்னு போட்டுறேன். சீதா அண்ணா ஒண்ணும் இல்லை, ரொம்ப ஒரு பதவிசா அழகா சொல்லித்தரா. நான் கூடிய சீக்கிரம் மாஸ்டர் ஆயிடுவேன் போல் இருக்கு. உண்மையை சொல்ல போனா நீங்களே அவகிட்ட கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்துட்டா தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஷோ, ரொம்ப தான் புகழாதீங்க.
நான் உண்மையை சொல்லித்தானே ஆகணும். 30 வருஷமா மாமா சம்பாதிச்ச பேரை நீ ஒரே நாள்ல சம்பாதிச்சிட்டே.
ஆமாண்ணா, அன்னலட்சுமியா வாட்டில் வந்து சமைச்ச மாதிரி அவளுக்கு பரம திருப்தி. நம்ம சீதா சமையல அவ ஓஹோன்னு பிறந்துட்டான்னா பாருங்களேன்.
ரொம்ப சந்தோஷம் ராமையர். சீதா பிறந்தப்போ இது ஆம்பளை பிள்ளையா பிறக்கக்கூடாதான்னு நினைச்சதுண்டு. இப்போ அந்த குறையை தீர்த்து வச்சுட்டா. சீதானால எல்லாமே முடியும்.
இந்தாங்கப்பா.
வழக்கம் போல சம்பள பணத்தை அம்மா படத்துக்கு முன்னால வச்சிருமா. அம்மா, இது என்ன மோதிரம்?
மாமா, ரொம்ப வழக்கமா வேலைக்கு போனா நமக்கு சம்பளம் மட்டும் தானே கொடுப்பா. இன்னைக்கு சீதாவோட சமையலை பாராட்டோ பாராட்டுன்னு பாராட்டி இந்த கல்யாண வீட்டுக்காரன் ஒரு மோதிரம் போட்டு அனுப்பிச்சிருக்கான்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷமா. இந்த மோதிரத்தையும் அம்மா படத்துக்கு முன்னால வச்சு ஆசீர்வாதம் வாங்கிக்கோமா.
சரிப்பா.
இது என்னடி பெரிய விசேஷம்? பார்க்காமலே காதல் வந்தது பழைய கதை. எங்க வீட்டுக்கிட்ட ஒருத்தர் ஒருத்தர் பேசாமலே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
பேசிக்காமே காதலா? எப்படிடி?
அவங்க ரெண்டு பேரும் ஊமையாச்சே.
போதும், பேசாம இருங்க.
உனக்கு என்னடி, யாருன்னு சொல்லாம சஸ்பென்ஸா ஒரு ஆளை புடிச்சிட்ட. எங்களுக்கும் சொல்ல மாட்டேங்கிற. ஆனா நாங்க கண்டுபிடிச்சிருவோம்.
ஏய், உங்க வாய் சும்மாவே இருக்காதா? லொட லொடன்னு ஏதாவது பேசிட்டே இருக்கீங்க.
நாங்களாவது பேசிட்டு போயிடுறோம். நீ ஊ மாதிரி இருந்து ஒரு ஆளை பிடிச்சிட்டியே. பையன் எப்படி எங்ககிட்ட காட்டு, நாங்க ஒன்றும் தட்டி பறிச்சிட மாட்டோம்.
அவ அழுத்தக்காரிடி, சொல்ல மாட்டா.
இன்னைக்கு என்ன கலாட்டா பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டு வந்திருக்கீங்களா? வாங்கடி போலாம்.
நம்ம தாமரையும் உன்ன மாதிரி தான் ஒருத்தன் லவ் பண்ணான். கமல் மாதிரி இருப்பாருன்னு சொன்னான். போய் பார்த்தா கமல் மாதிரி தான் இருந்தாரு.
கமல் மாதிரி இல்லையா?
இந்தியன் தாத்தா கமல் மாதிரி இருந்தாரு.
இருங்க, நான் போய் ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
அடிக்கடி இவ யாருக்கடி ஃபோன் பண்ண போறா?
உன் குலதெய்வம் யாரு?
மதுரை மீனாட்சி.
உனக்கு?
காஞ்சி காமாட்சி.
ஆனா நம்ம கமலியோட குலதெய்வம் யார் தெரியுமா?
யாரு?
Graham Bell.
யாரு டெலிபோன் கண்டுபிடிச்சாரே அவரா?
அவரு டெலிபோனை கண்டுபிடிக்காட்டி கமலோட காதல் வளர்ந்துருக்குமா?
என்னடி ஒரு மாதிரியா இருக்க?
ப்ரோக்ராம் கேன்சலா?
பார்த்தா தெரியல, வாங்கடி போலாம்.
ஏம்மா கோகிலா.
என்ன மாமா?
ராஜேந்திரன் புறப்பட்டு போயாச்சா?
இப்பதான் போனார்.
அவனுக்கு 50 ரூபா கொடுக்கணுமே, கொடுக்கவே இல்லையே.
தினம் கொடுக்குறதானப்பா, நான் கொடுத்துட்டேன்.
ரொம்ப நல்லதுமா.
என் பால் வாங்குற காசுல இருந்து எடுத்து கொடுத்தேன்ப்பா.
என் பொட்டிலேருந்து எடுத்துக்கோமா.
சரிப்பா.
நீங்க தான் என்னமோ பெருசா அந்த 50 ரூபாய் அவன்கிட்ட கொடுக்குறேன். அவன் அதை ஒன்றும் சட்டை பண்றதா எனக்கு தெரியல. அத்தோட அவன் பண்ற செலவுக்கெல்லாம் நீங்க கொடுக்குற 50 ரூபாய் ஏமாத்திரம். ஆட்டோக்கே 200 300 செலவு பண்றான்.
ஆட்டோவுக்கே 200?
ஆட்டோ சார்ஜ் 50 தான் ஆறுது. மீட்டருக்கு மேல துரை 200 வைக்கிறார்.
நம்ம பக்கெட்ல வெந்நீர் ஊத்திட்டியா?
சுடுதுப்பா.
என்ன மாமா, உங்க பிள்ளைய பத்தி சொன்ன உடனே பதிலே சொல்லாம மரம் மாதிரி நின்றுட்டேன்.
அது மரமே தாண்டா.
இது
என் பையன் பரணி நட்சத்திரத்துல பிறந்தான். தரணி ஆள போறான் பாரு. அவன் பிறந்தோடனே வைத்தீஸ்வரன் கோயில்ல போய் ஓலைச்சுவடி போய் எடுத்து பார்த்தேன். எல்லா ஜோசியருமே அவன் ஓஹோன்னு வருவான்னு சொன்னாங்க.
சரியா பார்த்தீங்களா? வேற யாரதாவது இருக்க போறது அந்த ஓலைச்சுவடி. ஏன்னா அன்னைக்கு வைத்தீஸ்வரன் கோயிலில் ஒரு ஜோசிய தப்பா சொல்லிட்டோமே தற்கொலை பண்ணிட்டானா. சரி சரி சரி.
டேய், மன்னார்குடியில நான் வசதியா இருந்தப்போ அவன் பிறந்தான்டா. பெரிய பெரிய பணக்கார பசங்க படிக்கிற கான்வென்ட்ல அவனை சேர்த்து படிக்க வச்சேன். ஒரு சமயக்காரன் பையங்கிற நினைப்பே அவனுக்கு வரக்கூடாதுன்னு ராஜா மாதிரி செல்லம் கொடுத்து வளர்த்தேன்டா.
நீங்க செல்லம் கொடுத்து வளர்த்ததுனாலதான் அண்ணா அப்படி ஆயிட்டாரு. உங்களை மாதிரி ஒழுங்கா வளர்த்துருக்கலாம்ல.
யாரு யார் இவர் ஒழுங்கா? என்ன மாமா உங்க இதுவரை கதையெல்லாம் அவளுக்கு தெரியாதா?
என்ன என்ன இதுவரை
என்ன என்ன சீதா, மன்னார்குடிக்கே இவரை பத்தி தெரியும். இவர் என்ன பண்ணுவாரா, மன்னார்குடியில ஒரு கார் எடுத்துட்டு தினம் பந்தநல்லூருக்கு போவாராம்.
நீ போம்மா வேலையை பாருமா.
இது என்னது கேள்விப்பட்ட உண்மையை சொல்ல விட மாட்டேங்கிற இருக்கா. பந்தநல்லூருக்கு போய் காரை ரிப்பேர் பண்ணிட்டு வந்துருவாராம்.
அதானே சொல்லு.
வரவையில ஃப்ரெண்ட்ஸோட சீட்டாடி பணத்தை விட்டுருக்காரு, அது வேற விஷயம். அது தெரியலையோ அப்புறம் ஏன் ஆடுறேன்?
தெரியாம ஆடிட்டேன். அதான் பணத்தை விட்டுட்டேனே, கெட்டு போய் பட்டணம் வந்து சேர்ந்துட்டேன். என் பையனாவது நல்லா வரணும்னு எனக்கு ஆசை இருக்காதா?
இந்த ஆசை உங்க பையனுக்கு இருக்கட்டுமே.
குட்டி
சரி இருக்கட்டும்.
முதல்ல போய் குளிங்கப்பா, சுடு தண்ணி ஆறிட போகுது.
ஏய், நான் திரும்பி வர வரைக்கும் சீதாட்டு நீ ஒன்றும் பேசக்கூடாது.
இந்த பெங்களூர் மேட்டர் சொல்ல மாட்டேன்.
நான் இன்னைக்கு குளிக்கவே இல்லை.
ஐயோ போறீங்களா இல்லையா?
இல்லை நான் சொல்லலம்மா, பெங்களூர்ல கரிகா வாங்கினாரு, என்ன தப்பு இல்லை?
நீ ஏதாவது அவன் சொன்னாலும் காதுல வாங்கிக்காதம்மா.
ஓ, இன்னைக்கு திருவள்ளுவர் தினமா? ம்.
என்ன குட்டி மாமா கேலண்டரே திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருக்கீங்க?
இதுமா இந்த மாசத்துல இன்னும் எத்தனை முகூர்த்த நாள்னு பார்த்துட்டு இருக்கேன்.
எத்தனை முகூர்த்தம் வந்து என்னடா பிரயோஜனம்? ஒருத்தனை வந்து அட்வான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறானே. முந்தியெல்லாம் ஒரு முகூர்த்தத்துல 5-6 கல்யாணம் வரும். எதை ஏத்துக்கிறதுன்னு தெரியாம முழிப்பேன். இப்போ
இப்போ என்ன பண்ண சொல்றேன்? நீங்கெல்லாம் ஒருத்தனே 5-6 கல்யாணம் பண்ணிட்டுறான். முதல் கல்யாணத்துக்கு மட்டும் நம்மளை கூப்பிடுறான், மற்றதெல்லாம் சீக்கிரட்டாக முடிச்சுட்றான்.
சார்
யாரோ பண்ணின்னு வந்திருக்கா போல் இருக்கு, பார்த்து.
வணக்கம் சார்.
என்ன விஷயம்?
நாங்கள் திருநெல்வேலியிலேருந்து அவசர காரணத்துக்காக இங்கே வந்துக்கிறோம் சார்.
இதெல்லாம் வர வழியில் ட்ரெயின்லேயே முடிச்சுக்கலாமே.
அது இல்லை சார், ராஜலட்சுமி கல்யாண மண்டபத்தில் எங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு கட்டத்தொட்டி கனக சபையை சமையலுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். திடீர்னு அவரால் வர முடியாமல் போச்சு சார்.
ஏன் என்ன விஷயமா?
திடீர்னு அவங்க சம்சாரத்துக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க சார். அதனால அவரால் வர முடியல. நீங்கள் தான் கல்யாணத்துக்கு வந்து சமைச்சு கொடுக்கணும் சார்.
ஓஹோ, அவர் வர முடியலன்னு கடைசி நிமிஷத்தில் அவனுக்கு நலபாக நட்ராஜ ஞாபகம் வருதா? அப்படியெல்லாம் வந்து நாங்கள் சமைச்சு கொடுக்க முடியாது, வர முடியாது, போயிட்டு வாங்க.
சார் சார் நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது சார். நீங்கள் வரலைன்னா மாப்பிள்ளை வீட்டுக்கார காரி துப்பிடுவாங்க சார்.
திருநெல்வேலியிலேருந்து துப்புனா இங்கே படாது, போயிட்டு வாங்க சார்.
சார் நீங்கள் நலமாக நடராஜனை கூப்பிடுங்க சார், நாங்கள் அவர்கிட்ட பேசிக்கிறோம்.
ஏன் அவர் வந்து ஒத்துன்றார் நினைக்கிறீங்களா? மாமாவுக்கு என்ன விட ரோஷம் ஜாஸ்தி தெரிஞ்சுங்க. இருங்க நீங்கள். மாமா வாங்க, நீங்கள் வாங்க
வணக்கம் சார்.
வாங்க. கல்யாண பார்ட்டி வா.
ரொம்ப நல்லது. என்ன விஷயம்?
ஏ ராஜலட்சுமி கல்யாண மண்டபத்தில் நாளைக்கு ஏதோ கல்யாணமா, அதுக்கு இந்த கட்டத்தொட்டி கனக சபையை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தானா சமையலுக்கு. அவர் திடீர்னு வரலான்னு நம்ம கிட்ட வந்திருக்கான்.
ஏன் கனகசபை வரலையா? ஆ, ரேட்டு தகராறா எப்பவும் போல?
ஏதோ பொண்டாட்டி உடம்பு சரியில்லை கை கொடுத்துட்டானா, இப்போ நம்மளை தேடி வந்திருக்காவா.
ஐயோ, பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லையா? அவன் பாவம்ப்பா, போய் உதவி பண்ணலாமே.
என்ன மாமா எப்படி சொல்றேன்? என்ன கனக சபை பண்ணதெல்லாம் மறந்துட்டா? நம்மளை பத்தி எவ்வளவு தப்பு தப்பா பேசியிருக்கா. நம்மளாம் ஒத்தாசை பண்ணக்கூடாது அவனுக்கு.
அவனுக்கு நமக்கும் 1000 இருக்கலாம்ப்பா. இப்போ பாதிக்கப்பட போகிறது கல்யாண பார்ட்டி, நம்ம தொழில் இருக்க ஒரு ஹெல்ப் பண்ண என்ன?
மாமா நீங்க இதுதான் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துறேன். நீங்க இந்த கல்யாணத்துக்கு நம்ம போனோம்னா அப்ப நம்ம கௌரவத்தையும் விட்டு கொடுக்குற மாதிரி ஆயிடும். அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அப்போ போகக்கூடாதுங்கிறியா?
வேண்டாங்கிற.
குட்டி மாமா கொஞ்சம் உள்ள வாங்க.
சீதா நம்ம கூப்பிடுறத வந்துடுறேன், நான் வரத்துக்குள்ள ஒத்துன்றாதீங்க. மாமா
கொஞ்சம் இருங்க, ஏதோ பிரச்சனை போல இருக்கு.
எந்த கூப்பிட்ட?
நீங்க செய்யறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
நீ எதை சொல்ற?
என்ன இதெல்லாம்? அந்த கான்ட்ராக்ட் ஒத்துக்க வேணான்னு அப்பாவை தடுக்கிறீங்களே, அதைத்தான் சொல்றேன்.
ஐயோ, அந்த கட்ட தொட்டி கனக சபையை பத்தி உனக்கு தெரியாது, கெட்ட துச்ச பயாத. ஆமா, மாமா பத்தி எவ்வளவு தப்பா பேசியிருக்கான் தெரியுமா அவன்? அது மட்டும் இல்ல சீதா, ஒவ்வொரு தரமும் நமக்கு வர வேண்டிய சமையல் கான்ட்ராக்ட் பூரா அவன் ரேட்டு கம்மியா சொல்லி சொல்லி அவன் தட்டின்னு போயிருக்கான். இன்னைக்கு அவனுக்கு தான் நம்ம போய் சமைச்சு கொடுக்குறதா? வேண்டாங்கிற. அவன் பேரு கரட்டும், அவன் தொழில் இல்லாம கஷ்டப்படட்டும்.